திறக்கும் பெரிய உலகத்திலே சாதாரணமா ரெண்டு மனிதர் அல்லாவினுடைய ஆற்றலை நினைத்து என்றைக்காவது நாம் துவச்சி இருக்கிறோமா அல்லாஹினுடைய ஆளுமை என்ன வல்லமை என்ன உள்ளமை என்ன அல்லாஹினுடைய திறன் என்ன அல்லா கேட்டால் கொடுப்பானா என்பதை எல்லாம் உணர்ந்து கேட்டு ரெண்டு மனுஷன் ஒருத்தர் ஒருத்தர் இருக்கும்போது மூணாவது ஒரு மனுஷன் வந்து தெரியதில்ல ஒரே நேரத்திலே உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் ஒன்றாக சேர்ந்து ஒரே நேரத்திலே அல்லாஹிலே தன்னுடைய தேவைகளை ஒவ்வொருவரும் தனித்தனியாக கேட்டால் கூட அத்தனை தேவைகளையும் அறிகிற ஆற்றல் அல்லாஹு ரபுல் ஆலமியினை கொண்டு எல்லோருக்கும் அல்லாஹ் கொடுப்பதால் அவன் ஹசானாவில் இருந்து ஒரு அணு அளவு கூட குறையாது இதுதான் அல்லாஹு ரபுல் ஆலம் மனுஷனுக்கு அல்லாவுக்கு உள்ள வித்தியாசத்தை உணர்ந்து அல்லாஹு இடத்திலே துவா செய்திருக்கிறோமா அப்படி செய்தால் வானமும் திறக்கும் பூமியும் திறக்கும் மனுஷன்ட்டு நாலு தடவைக்கு அஞ்சாவது தடவை போனா அல்லது உள்ள இருந்துகிட்டே ஆள் இல்ல ஆஜியார் இல்லைன்றாங்க ஆனா அல்லாஹ் ரபுல் ஆலமின் இடத்துல மூணு தடவைக்கு நாலாவது தடவை நீ தான் தரணும் நீதான் தரணும் நீ தான் தரணும் நீ தான் தரணும்

நமக்கு என்ன வித்தியாசமும் இருக்கு பகல் நேரத்திலே கேட்டால் அடியான் கொடுப்பான் போய் ஒரு ஹாஜியார் வீட்டு கதவை தட்டி அசலாம் அலைக்கும் பள்ளிவாசல் ராத்திரி ரெண்டு மணிக்கு கதவை தட்டி கேட்டா என்ன நடக்கும் அடுத்த நாள் காலையில நாய்கள் ஜாக்கிரதைன்னு ஒரு போர்டை போட்டுருவார் ஹாஜியார் நடக்குமா இல்லையா ஆனால் அல்லாஹ் ரபுலாலின் வாயில் என்றைக்கும் அடைக்கப்படுவதில்லை பகலில் கேட்டாலும் கொடுப்பான் இரவில் கேட்டாலும் கொடுப்பான் ராபியத்துல் பசரியா ரவி அல்லாஹு தாஜத்து நேரத்திலே அழுகிற பொழுது கையை உயர்த்தி கேட்கிறார்கள் ரபுல் அலமீனே உலகத்தில் இருக்கிற எல்லா பணக்காரர்களும் தன் வாயிலை அடைத்து விட்டார்கள் ரப்பே திறந்திருக்கிற ஒரே வாயில் ஒப்பற்ற வாயில் உன் வாயில் தான் ரப்பே அதனால் உன்னிடத்தில் கேட்கிறேன் ரப்பே நீ கொடுத்து விடு ரப்பே என்று ராபியத்துல் பசரியா ரவி அல்லாஹு கேட்கிறார்களே இரவும் பகலும் அடைக்கப்படாத ஒரே வாயில் அல்லாஹுவின் வாயில் கேட்டால் கொடுப்பான் என்ற உணர்வு வந்ததா இன்னொரு வித்தியாசமும் உண்டு அடியானுக்கும் அல்லாவுக்கும் இன்னொரு வித்தியாசமும் உண்டு அல்லாஹ் ரபுல் ஆலமின் எதிரிக்கும் கூட கொடுப்பான் நம்மால் எதிரி கொடுக்க மாட்டான் கொஞ்சம் மாத்தமா நடந்தா எவனுக்கு வேண்டாலும் கொடுப்பேன் ஏன் சொந்தத்துக்கு மட்டும் கொடுக்க மாட்டான் சொல்வது உண்டு ஆனால் அப்படி இல்ல எண்பது வயது எண்பத்தி வயது வரைக்கும் ஒரு முறை கூட அல்லாஹ் என்று சொல்லாதவனுக்கும் கண்ணியத்தை கொடுத்திருக்கிறான் ரிசுக்கை கொடுக்கிறான் மரியாதையை கொடுக்கிறான் வீட்டை கொடுக்கிறான் ஆசலை கொடுக்கிறான் குழந்தைகளை கொடுக்கிறான் ஒரு முறை தன் வாழ்க்கையில் அல்லாஹ் என்று சொல்லவில்லை நாம் யோசிக்க வேண்டாமா காலம் முழுக்க அல்லா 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 என்று சொல்லிக்கொண்டே இருக்கிற நமக்கு அல்லா கொடுக்காமலா போய் விடுவான் கொடுக்காமலா போய் விடுவான் யோசிக்க வேண்டாம் எனக்கு கொடுத்த தீர்வான் என்ற உணர்வோடு காவிர்களுக்கெல்லாம் கொடுக்கிற ரப்பே எனக்கு கொடு என்று கேட்டால் அல்லாஹ் களம் இறங்கி கொடுப்பான் அல்லாவுக்கு நமக்கு இன்னொரு வித்தியாசம் கூட இருக்கு அடியான் கேட்பதை விட குறைவாக கொடுப்பான் அல்லாஹ் கேட்பதை விட அதிகமாக கொடுப்பான் ஒரு ஆண்ட போய் இருபதாயிரம் கேட்டா ரெண்டாயிரம் கொடுப்பாரு அல்ல கேட்டூறு கொடுப்பார் கொடுப்பார் போற்றுகிறதே எதற்காக கொடைவள்ளல் என்றால் காரணம் ஒருவர் போய் ரூபாய் எனக்கு அஞ்சு ரூபாய் சாத்தம் தாய் கணக்கு பிள்ளை கூட்டி ஐநூறு கொடு என்றார் கணக்கு முள்ள காத்தமை பார்த்து கேட்கிறார் அவர் கேட்கிறதே அஞ்சு நீங்க ஐநூறு கொடுக்க சொல்றீங்களே அவர் தகுதிக்கு ஏற்றவாறு அவர் கேட்டிருக்கிறார் நான் என் தகுதிக்கு ஏற்றவாறு கொடுக்க வேண்டாமா இது ஒன்றுதான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் தஹ்திக்கு ஏற்றவர் கேட்டால் அவன் தகுதிக்கு ஏற்றவாறு அல்லாஹ் கொடுக்கிறான் இப்ராஹிம் अलैहिस्सலாம் அண்ணவர்கள் என்ன கேட்டார்கள் ரபுல் ஆலமீனே தண்ணியில விட்டு வந்திருக்கேன் பாலைவன மண்ணிலே விட்டு வந்திருக்கேன் வர்ஸுகுஹும் 미ன சமராத் அவங்களுக்கு பல வர்க்கங்களை சாப்பிட கொடு என்று அவங்க கேட்டாங்க அவங்க தகுதிக்கு அவங்க கேட்டாங்க ஹலீலுல்லாஹ்

கேட்டது ஒன்று கொடுத்தது வரலாறு சொல்லும் உலக அழகன் குரான் இடத்தில் கேட்டால் யூசுப் அலிகலாம் என்று சொல்லும் உலக அழகு யார் என்று கேட்டீர்கள் என்றால் குரான் உலக அழகி அழகுக்காக வேண்டிய மனமுடிக்கிறார் ஈமான் கொள்ளவில்லை என்பதற்காக ஏகத்துவத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை ஈமான் கொள்ளவில்லை என்பதற்காக வீட்டை விட்டு வெளியேற்றப்படுகிறார்கள் நீ வீட்டை விட்டு போகணும் செல்ல வேண்டும் இந்த ஆசியாவுக்கு யாரும் அடைக்கலம் அளிக்க கூடாது வீட்டை விட்டு கணவன் வீட்டிலிருந்து மனைவி இறங்குகிற பொழுது தனியாக கேட்ட துவா குரானில் இடம்பெற்றிருக்கிறது என்னை மாளிகையை விட்டு இறக்கி விட்டான் எனக்கு சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை கட்டுறப்பே அந்த அம்மா கேக்குறாங்க அல்லா புரிஞ்சு கேக்குறாங்க சொர்க்கத்துல ஒரு பெண்மணி மாளிகையில தனியா இருந்தா கணவன் இல்லாமல் ஒரு பெண் இருந்தால் அந்த வீட்டுக்கு அலங்காரம் இல்லை அதனால் பெருமனார் செல்லல்லா பொலிவு செல்லும் சொல்லுவார்கள் ஹதீஜா அலி அல்லா வபாத்தாகிற பொழுது அம்மா ஹதீஜா நீங்கள் வபாத்தாகி என் மனைவி ஆசியாவை சந்திப்பீர்கள் சலாம் சொல்லுங்கள் என்றார்கள் கேட்டது மாளிகையைத்தான் மாளிகையின் கதாநாயகனையும் சேர்த்து கொடுத்தான் இதுதான் ஒன்றி அல்லாஹ் அவன் தகுதிக்கு ஏற்றவாறு கொடுக்கிறான் துவாவும் மானத்தையும் திறந்து கொண்டு வந்து அன்புக்குரியவர்களே பெருமானார் செல்ல அல்லாஹு அல்லாஹ் கொடுத்த பெரிய பக்தம்